தேவ திட்டத்தில் செயலாற்றிய நால்வர். அமைதியின் நாள். ஒரு ராத்திரியில் இயேசுவினிடத்தில் வந்திருந்த நிக்கோதேமு மற்றும் புதிய கல்லறையில் வைத்தார்கள். யோவான் பத்தொன்பது முப்பத்தெட்டு முதல் நாற்பத்தி இரண்டு முடிய. நாம் அநேக சமயங்களில் நன்மை செய்ய, நன்றி சொல்ல, நினைவில் நிறுத்த மறந்துவிடுகின்றோம். நம் வாழ்வில் உதவிக்கரம் நீட்டி அன்பு, ஆறுதல், ஆலோசனை, நம்பிக்கை வார்த்தை தந்து கடந்து சென்ற சில கதாபாத்திரங்களின் செயல்பாடுகள் சில மணி நேரங்களோ அல்லது சில நாட்களாகவோ இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் விட்டு சென்ற நற்செயல்கள் நம் வாழ்நாள் முழுவதும் பிரயோஜனமானவைகள். கல்லூரியில் சேர, வேலைவாய்ப்பு பெற்றிட, திருமண உறவு ஏற்பட, அவசர கால மருத்துவ உதவிகள் பெற்றிட என நம் வாழ்வில் தொட்டு சென்ற உறவுகளை நினைக்க, அவர்களுக்காக நன்றி சொல்ல இந்த நாள் நமக்கு உதவியாக அமைய வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி பயணம், மரணம், அடக்கம் இவைகளில் தங்களை இணைத்து கொண்ட நால்வரை பரிசுத்த ஆவியானவர் மறுக்கவில்லை. பெத்தானியா ஊராளாகிய மரியாள், சிரேனே ஊரானாகிய சீமோன், அரிமத்தியா ஊரை சார்ந்த யோசேப்பு மற்றும் செனகரிப் சங்கத்தை சேர்ந்த நிக்கோதேமு. மரியாள் இயேசு கிறிஸ்துவை அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனமாக விலையேறப்பெற்ற பரிமள தைலமுள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அந்த தைலத்தை இயேசுவின் சிரசின் மேல் ஊற்றினாள். மத்தேயு இருபத்தாறு ஆறு முதல் பதிமூன்று முடிய. சிரேன ஊரானாகிய சீமோன் இயேசுவின் சிலுவையை சுமந்து தனது வாழ்வின் முக்கியமான பங்கை நிறைவேற்றினார். மத்தேயு இருபத்தி ஏழு முப்பத்தி இரண்டு. அரிமத்தியா யோசேப்பும் நிக்கோதேமும் இயேசுவின் சரீரத்தை சிலுவையிலிருந்து இறக்கி வைத்தார்கள். லூக்கா இருபத்தி மூன்று ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூன்று, யோவான் பத்தொன்பது முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி ரெண்டு முடிய. அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு ஆலோசனைக்காரர், உத்தமன், நீதிமான், தேவனுடைய ராஜ்யத்திற்கு காத்திருந்தவர் மாத்திரமல்ல, யூதருடைய ஆலோசனைக்கும் செய்கைக்கும் சம்மதியாதவராயிருந்தார். அவர் பிலாத்துவிடம் சென்று இயேசுவின் சரீரத்தை கேட்டு அதை இறக்கி மெல்லிய துப்பட்டியிலே சுற்றி ஒரு காலும் ஒருவனும் வைக்கப்படாததுமாயிருந்த கல்லறையிலே வைத்து தனது அன்பினை பக்தியினை வெளிப்படுத்தின உத்தம சீடன். நம்மையும் தேவன் ஒரு நோக்கத்தோடு தெரிந்தெடுத்து அவருடைய பிள்ளைகளாக இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினாலே சம்பாதிக்கிறார். தேவ சித்தம் அறிந்து தேவ திட்டம் நிறைவேற்றும் போது நம்முடைய வாழ்வும் அர்த்தமுள்ளதாகவும் புரோஜனமுள்ளதாகவும் அமையும். ஜெபம். ஆண்டவரே, என் வாழ்வில் உதவிக்கரம் நீட்டிய அனைவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றேன். அவ்வண்ணமே நானும் செயல்பட உதவி செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.